கீரை பொதுவாக எப்படி இப்போ உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா, நெல் நாற்று மாதிரி நச்ச நச்ச நச்சுன்னு நெருக ஒரு ஒரு அடி ஒரு அடிக்குள்ளே ஒரு நூறு நாற்று இருக்கிற மாதிரி நாற்று விட்டு கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது அது வந்து ஒரு சத்து பொருளே இருக்காது, அதில் வெறும் சக்கை தாங்க. ஒரு செடிக்கு ஒரு இடைவெளி தேவை. இடைவெளியே இல்லாமல் நாற்று விட்டு நம்மளுக்கு நாற்று மாதிரி விட்டு இந்த கீரையை கொடுக்கும்போது அதில் எந்த சத்து பொருளும் இல்லை, அது வளமாகவும் இருக்குமா இல்லை. ஒரு செடிக்கு கொஞ்சம் இடைவெளி வேணும். அதுபோல் நம்ம நாற்று வந்து இப்போ நீங்கள் கீரை நாற்று விடுறீங்க அப்படின்னா இடைவெளி விட்டு விட்டிங்கன்னா தண்டு பகுதி நல்லா பெருசாக இருக்கும், சத்து வந்து நல்லா அது பெருத்து நல்லா சத்து சத்தோடு இருக்கும். அப்படி இப்போ வர கீரைகள் எதுவுமே இல்லைங்க. இங்கே அந்த மாதிரி விட்டுருந்தாங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். அது உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இந்த பதிவு, பாருங்கள்.
திருப்பூர் மாவட்டம் மல்லம்பாளையன்ற ஊரில் கீரை நாற்று விட்டுருக்காங்க. அதுதான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இங்கே பல ஏக்கரில் பிரம்மாண்டமாக கீரை விதைப்பு சிறப்பாக பண்ணியிருக்காங்க. தெளிப்பு நீரில் பண்ணியிருக்காங்க. இந்த கீரைகளுக்கான இடைவெளி பாருங்க, ஒரு ஒரு செடிக்கும் நல்ல இடைவெளி விட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. தண்டு பகுதி நல்ல திடகாத்திரமாக மொத்தமாக இருக்குது பாருங்க. இந்த மணித்தக்காளி கீரையை பாருங்களேன், ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்குமான இடைவெளி ஒரு அடியிலிருந்து ரெண்டு அடி அளவு வச்சிருக்காங்க. ஒரு செடியை ஒரு சதுரடியிலிருந்து ரெண்டு சதுரடி அளவுக்கு விரிஞ்சிருக்கு. இப்படி நாம இடைவெளி விடும்போது அந்த செடி நல்லா படர்ந்து விரிஞ்சு வளருது. தண்டு பகுதி நல்லா மொத்தமாக இருக்கு. சத்துக்களை அதிகமாக எடுத்துக்கிட்டு மண்ணுல இருந்து ரொம்ப கருமையாகவும் செழுமையாகவும் வளர்ந்துருக்கு. அது நீங்கள் பார்த்தாலே தெரியும் அவ்வளோ அழகாக அந்த செடி இருக்கு பாருங்க. இது போல நாற்று விட்டு நம்ம கீரையை வளர்த்து எடுத்தோம்னா அவ்வளவு சத்துக்களும் உடம்பு நல்ல தெம்பா வர்றதுக்கான ஆரோக்கியமான எல்லா விதமான சத்துக்களும் அதில் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது செருகீரை முளைச்சி வந்துக்கிட்டு இருக்குது. இதில் தெளிப்பு நீர் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த மெயின் லைனு சப் லைனு எல்லாமே மேலேயே போட்டிருக்காங்க. இப்படி போடும்போது நம்ம எளிமையாக அந்த பைப்பை மாற்றிக்கலாம், தேவையான இடத்துல போட்டுக்கலாம். இது கீரை பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு அழகான மெ மெத்தடு தெளிப்பு நீர். இந்த கீரைகளுக்கான இடைவெளி பாருங்க நல்லா இருக்கு. இதுல ஏற்கனவே அறுத்து விட்டுருக்காங்க, அதுவுமே நல்லா செழிப்பா வந்துருக்கு பாருங்க. அறுத்து விட விட வந்துகிட்டே இருக்கும். எப்போனா இடைவெளி விட்டால் தான் வரும். அதான் இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க இடது பக்கம். இது போல கீரையை விதைச்சு அறுவடை பண்ணி சாப்பிடுவோம். நம்ம உடம்ப தெம்பா மாத்தி ஆரோக்கியமாக வாழ்வோம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.